அத்தியாயம் மூன்று. சூர்யாவின் நீண்ட நாள் ஏக்கம். ஜான் ராஜமங்கலம் என்று சொன்னதும் கௌதம், அந்த ஊர் பேர் ஏண்டா இவ்வளோ பயங்கரமான குரல்ல சொல்ற, லேசா ராஜமங்கலம் அப்படின்னு பொறுமையா அமைதியா சொல்லக்கூடாதா? நீ சொல்றத கேட்டாலே எனக்கே பயமா இருக்குடா, ஏண்டா இப்படியெல்லாம் சொல்ற என்று கௌதம் கேட்டான். டே எரும மாடு, இப்படியே உக்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்க போறியா? முதல்ல நீ கட்டி பிடிச்சுக்கிட்டு இருக்க போர்வையை எடுத்து மடிச்சு வச்சுட்டு குளிக்க போடா என்று கத்தினான் மனோஜ். உடனே தன் அணைப்பில் வைத்திருந்த அந்த போர்வையை தூக்கி எறிந்துவிட்டு கௌதம் எழுந்து, நான் வரலடா அந்த ஊருக்கு, நீங்களே போயிட்டு வாங்க என்று கூறினான். ஏண்டா வரல, பேசாம கிளம்புடா, அடி வாங்காத என்றான் ஜான். டே டே எனக்கு உடம்பு சரியில்லடா, நான் எங்க வீட்டுக்கு போறேன், நீங்க போயிட்டு வாங்க, நான் இங்கேயே இருக்கின்றேன் என்று ஏதோ சொல்லி சமாளித்தான் கௌதம். சரி, நீ வரல, அப்போ நீ சூர்யா ஊருக்கு வரல, அப்ப நீ வரமாட்ட, நீ வரவே மாட்ட என்று முகத்தை சாந்தமாக வைத்துக் கொண்டு மாற்றி மாற்றி கேட்டான் மனோஜ். டேய், நீ எந்த மாடுலேஷன்ல கேட்டாலும் நான் வரலடா, என்னை விடுங்கடா என்று கெஞ்சினான். சரிடா ஜான், இவன் வரலையாமா, நீ கலிபோர்னியால இருந்து வாங்கிட்டு வந்த ஃபாரின் சரக்க நம்ம ஊருக்கு கொண்டு போய் அடிக்கலாம், அதை எடுத்து பேக்ல வைடா ஜான். ஏற்கனவே வச்சிட்டேன் மனோஜ், அங்க பெரிய நீர்வீழ்ச்சி இருக்கு, குளிச்சுக்கிட்டே குடிக்கலாம், குடிச்சுக்கிட்டே குளிக்கலாம் என்று ஜான் சிரித்து கொண்டே இரண்டு ஃபுல் பாட்டிலை கையில் எடுத்து ஆட்டிக்கொண்டே கூறினான். அந்த ஃபுல் பாட்டிலை பார்த்ததும் கௌதமின் கண்கள் மின்னின. விதவிதமான பேய்கள் சுத்திக்கிட்டு இருக்கிற ஊரா, இல்ல விதவிதமான சரக்கா என்று அவன் மூளை வேகமாக யோசித்து ஒரு முடிவு எடுத்து விட்டது. டேய், எனக்கு உடம்பு நல்லா ஆயிடுச்சு, நான் வரேன், இப்போவே ரெடி ஆயிட்டு வரேன், போலாம், சூர்யாக்காக எங்க வேணாலும் நான் வருவேன், இந்த கௌதம் வருவான் என்று நெஞ்சை நிமிர்த்து கூறிவிட்டு குளிக்க பாத்ரூமுக்குள் ஓடினான். அவன் அப்படி உருண்டு ஓடுவதை பார்த்த ஜான், மனோஜ் இருவரும் சிரித்தனர். பாருடா, சரக்க பார்த்ததும் எப்படி ஓடுறான் என்று கூறினான் ஜான். சரிடா, வாடா கீழே போலாம், சூர்யா வந்து விடுவான் என்று ஜானை அழைத்தான் மனோஜ். சிறிது நேரம் கடந்தது. நண்பர்கள் நால்வரும் தயாராகி அவர்களின் பொருட்களை அவரவர் பெட்டிகளில் போட்டுக்கொண்டு மாடிப்படிகளின் வழியாக கீழே இறங்கினர். அங்கு சமையலறையில் வேலைக்காரன் முத்து சமைத்து கொண்டு இருந்தார். முத்தண்ண, இங்க வாங்க என்று மனோஜ் அழைத்தான். மனோஜின் குரல் கேட்டு ஓடி வந்த வேலைக்காரன் முத்து, சொல்லுங்க ஐயா என்று மனோஜின் முன் வந்து நின்றான்.
சூர்யா பார்த்தீங்களா அண்ணா என்று மனோஜ் கேட்க, ஆமா ஐயா, சூர்யா தம்பி கெஸ்ட் ரூம்ல குளிக்க போயிருக்காரு என்று பதில் கூறினான். சரி அண்ணா, நீங்க போங்க என்று மனோஜ் கூற வர அதற்குள் முத்து நண்பர்களின் கையில் பெட்டி இருப்பதை பார்த்துவிட்டு, தம்பி சூர்யா ஐயா பெட்டி காரில் கொண்டு போய் வச்சிட்டாரு, உங்க பெட்டியும் கொண்டு கொண்டு போய் வைக்கட்டுமா? வேண்டாம் அண்ண, நாங்களே கொண்டு போய் வச்சுக்கிறோம், நீங்க சாப்பாடு எடுத்து வைங்கள் என்றான் ராம். முத்தண்ணா, என்ன சாப்பாடு இன்னைக்கு, எனக்கு பசிக்குது என்று ஆர்வமாக கேட்டான் கௌதம். கௌதம் ஐயா, உங்களுக்காக நீங்க நேத்து சொன்ன பூரி மசாலா தோசை பண்ணிருக்கிறேன், அப்படியே முட்டை ஆம்லெட் போட்டு வைக்கின்றேன், நீங்கள் போட்ட நல்லா இருக்கும் என்று வாயில் எச்சில் ஊற சொன்னான் கௌதம். எல்லாம் அண்ணன் போடுவாங்க, நீ வா, பெட்டிய காரில் வச்சுட்டு வரலாம் என்று ஜான் கௌதமை இழுத்தான். நண்பர்கள் தங்கள் பொருட்களை காரில் கொண்டு போய் வைத்துவிட்டு வந்தனர். சூர்யா இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருப்பான்டா பாரு என்றான் மனோஜ். அதற்கு ராம், பின்ன இருக்காதா, இத்தனை வருஷம் கழிச்சு சூர்யா அவன் சொந்த ஊருக்கு போறான், கண்டிப்பா சந்தோஷத்துல அவன் கால் தரையில இருக்காது. ஏண்டா இத்தனை வருஷமா நம்ம சூர்யா ஊருக்கே போகாமலே இருந்தான், ஏதாவது பிரச்சனையா என்றான் கௌதம். எனக்கு தெரியலடா, அவன் எதுவும் சொல்லல. ஆனா ஒண்ணு, அவன் ஊர்ல வச்சிருக்கிறதுக்கு அவனோட அம்மா பயந்துகிட்டு தான் அவங்க அப்பா இறந்ததும் அவனை இங்க அனுப்பிட்டாங்க. வருஷம் வருஷம் அவங்க அம்மாவும் சொந்தக்காரர்களும் அவனை இங்க வந்து தான் பார்த்துக்கிட்டு போறாங்க. என்னன்னு தெரியல, காரணம் சூர்யாக்கும் தெரியாது என்றான் மனோஜ். அதுதான் நம்ம அங்கு நம்ம ஊருக்கு போறோம்ல, அங்க போய் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கலாம், கண்டிப்பா அவங்க ஊர் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்னு தோணுது என்று முகத்தில் ஒருவித யோசனையோடு கூறினான். அவர்கள் இவ்வாறு பேசிக்கொண்டே டைனிங் டேபிள் அருகே வந்துவிட்டனர். அப்பொழுதுதான் குளித்து முடித்துவிட்டு ரெடியாகி கெஸ்ட் ரூமை விட்டு வெளியே வந்தான் சூர்யா. சூர்யா, மனோஜ், கௌதம், ராம், ஜான் இவர்கள் ஐவரும் பெங்களூரில் பள்ளியில் பயிலும் காலத்தில் இருந்தே உயிர் தோழர்கள். கல்லூரி படிப்பை முடித்த பின் சூர்யா மற்றும் மனோஜ் இருவரும் ஒரே கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்தனர். கௌதம், ராம் அவர்களின் குடும்ப தொழிலை பார்ப்பதில் தந்தைக்கு உதவியாக இருக்கின்றனர். ஆனால் ஜான் சைக்காலஜி துறையில் அதிகம் விருப்பம் கொண்டிருந்ததால் சிறு சிறு ஆராய்ச்சிகள் செய்த வண்ணம் பார்ட் டைமாக அவனது தந்தையின் கம்பெனிக்கு சென்று வருகின்றான். உண்மையில் இந்த அனைவருமே பணக்காரர்களின் வாரிசுகள், பொழுதுபோக்கிற்காக வேலைக்கு செல்லும் இளவட்டங்கள். சூர்யா ராஜமங்கலம் கிராமத்தை சேர்ந்தவன். சூர்யாவின் தந்தை மகேந்திரன் இறந்த பிறகு அவன் தாய் சீதாலட்சுமி அவனை எட்டு வயதிலேயே பெங்களூருக்கு அனுப்பி ஹாஸ்டலில் படிக்க வைத்தார். பரம்பரை சொத்துக்கள் பஞ்சமில்லை. எனினும் அவன் உறவுகளை வருடம் ஒரு முறைதான் பார்க்க முடியும், பெற்ற தாய் உட்பட. அவன் சொந்த ஊருக்கு செல்ல அனுமதி இல்லை. அவன் தாய் கட்டாயமாக சொல்லிவிட்டார், சூர்யா ராஜமங்கலத்திற்கு வரக்கூடாது என்று. அவன் தாய் மற்றும் மாமா சித்தப்பா மட்டும்தான் அவனை பெங்களூருக்கு வந்து பார்த்து கொள்வார்கள். ஒவ்வொரு முறையும் அவர்கள் வரும்பொழுது சூர்யா காரணம் கேட்பான். அவன் உடன் வருவதாக அடம் பிடிப்பான். அப்போதெல்லாம் குடும்ப ஜோசியர் இவ்வாறு தனித்திருக்க சொன்னதாக கூறி சீதாலட்சுமி மறுத்து விடுவார். சூர்யாவிற்கு ஒரு தங்கை இருக்கிறாள். அவள் பெயர் உமா. இப்பொழுது சூர்யா ஊருக்கு செல்வதற்கான முக்கிய காரணம் அவன் தங்கையின் திருமணம். அவன் தங்கையும் சிறு வயதிலேயே ஹாஸ்டலுக்கு அனுப்பப்பட்டவள். இப்பொழுதுதான் அவளும் தன் சொந்த ஊருக்கு திரும்ப போகிறாள். அதுவும் அவள் திருமணத்திற்கு இன்னும் மூன்று நாட்கள் தான் இருக்கின்றன. வருகிற முழு நிலா நாளில் அதிகாலை உமாவின் திருமணம் நடக்கப் போகிறது. அந்த ஊரிலேயே நன்றாக படித்த நாலு குடும்பத்தின் மகனாக இருக்கும் பாலாவை உமாவிற்கு மாப்பிள்ளையாக தேர்ந்தெடுத்து விட்டார்கள் அவர்களின் உறவினர்கள். இந்த விஷயம் கேள்விப்பட்டதும் சூர்யாவுக்கு உண்மையில் மிகவும் சந்தோஷம். ஏனெனில் அவன் அவ்வளவு நாள் ஆசைப்பட்டதெல்லாம் ராஜமங்கலத்திற்கு திரும்பி செல்ல வேண்டும் என்பதுதான். அவன் ஊரில் நிரந்தரமாக தங்கிவிட இதை ஒரு சந்தர்ப்பமாக பயன்படுத்திக் கொள்ளலாம், இனி அந்த ஊரிலேயே இருந்து விடலாம் என்று நினைத்து கொண்டிருந்தான். இதற்காக அவன் இப்போது செய்து கொண்டிருக்கும் வேலையை கூட விட்டுவிட முடிவு எடுத்து விட்டான். ஆனால் அதற்கு அவன் தாய் சீதாலட்சுமி மறுத்துவிட்டார். கல்யாணத்திற்கு இரண்டு மூன்று நாட்களுக்கு முன் அவன் ஊருக்கு வந்தாலே போதுமானது என்று, கல்யாண வேலையெல்லாம் பார்க்க அங்கு ஆள் இருக்கிறார்கள் என்று கல்யாணம் முடிந்துவிட்டன் மணப்பெண்ணையும் மணமகள்களையும் டெல்லிக்கு அனுப்பிவிடுவார்கள். அத்துடன் சூர்யாவையும் அந்த ஊரை விட்டு அனுப்பிவிடுவேன் என்று அவன் தாய் கூறிவிட்டார். சூர்யா அவன் கிராமத்தில் நடந்த சிறுவயது நினைவுகள் ஓரளவுதான் ஞாபகம் இருக்கின்றனர். ஏனெனில் சூர்யாவிற்கு அந்த கிராமத்தின் மீது ஏதோ ஒரு வகையில் ஈர்ப்பு இருக்கிறது. பெங்களூர் நகரில் சிறு வயதிலிருந்தே சூர்யா நகர கலாச்சாரத்திற்கு பழகி வந்தாலும் அவன் மனம் பசுமையான வயல்வெளிகளை, அந்த இயற்கை காற்றும் மல்லிகை தோட்டத்தின் நறுமணமும் தென்னந்தோப்பும் இது போன்ற கண்ணுக்கிணைய காட்சிகளை விரும்புகின்றது.
அதைவிட அதிகமாக சூர்யா ஏங்கி தவிப்பது அவனது குடும்பத்தை தான். அவன் தாய் மற்றும் அவன் குடும்பத்தில் உள்ளவர்களின் அருகாமையை இத்தனை வருடம் அவர் மிகவும் தவறவிட்டிருந்தான். எப்படியாவது ஊருக்கு சென்று அவன் தாயின் மனதை மாற்றிவிட வேண்டும் என்று சூர்யா நினைத்து கொண்டு ராஜமங்கலத்திற்கு கிளம்ப தயாராகின்றான். நண்பர்கள் நால்வரும் டைனிங் டேபிளில் உள்ள இருக்கையை இழுத்து போட்டு அதில் அமர்ந்தனர். அப்பொழுது சூர்யா அங்கு வந்தான். இளம் சிவப்பு நிற ஷர்ட் மற்றும் ஜீன்ஸ் அணிந்திருந்தான். நல்ல உயரம், கரிய பளபளப்பான கேசம், அழகிய பொலிவும் மிக்க கண்கள். அவனது முகத்தில் அழகிய கருமீசைகள், கீழ் உதட்டில் எப்பொழுதும் குடிக்கொண்டிருக்கும் சிரிப்பு, ஓர் ஆண்மகனுக்கு ஆன சர்வ லட்சணமும் பொருந்திய பெற்ற இளைஞன். அவன் வரவேற்பு அறைக்கு அருகே வந்ததும் நண்பர்களை பார்த்து குட் மார்னிங் பாய்ஸ் என்று அழகாக சிரிப்புடன் கூறினான். ஹாய் சூர்யா, வந்துட்டியா? Good morning. Good morning Surya அனைவரும் கூறினர். என்ன பண்றீங்க? ரெடி ஆயிட்டீங்களா? உங்க பேக் எங்கடா, எடுத்து வைக்கலையா அப்படின்னு மட்டும் சொல்லிடாதீங்க, டைம் ஆயிடுச்சு, இன்னும் நாற்பத்தஞ்சு நிமிஷத்துல கிளம்பணும் என்று சூர்யா ஊருக்கு போகும் ஆர்வத்தில் படபடவென பேசினான். மச்சி எல்லாம் ரெடிதான், நீங்க வா, இங்க உட்காரு, சாப்பிடலாம் என்று சிரிப்புடன் கூறினான் மனோஜ். சூர்யா, நீ காலங்காத்தால எங்க தான் போன? ரூம்ல நீ எங்கேயும் இல்ல என்று கேட்டான் ராம். அதற்கு சூர்யா, நான் ஜாகிங் போனேன்டா ராம். நீ ரொம்ப போருடா, குடிக்க மாட்டேங்கிற, தம் அடிக்க மாட்டேங்கிற, எக்ஸசைஸ் எல்லாம் பண்ற. சூர்யா, நீ ஒரு நல்ல பேச்சுலரே இல்லடா என்றான் கௌதம். அதற்கு ராம், பின்ன உன்ன மாதிரி சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கி இப்படி பன்னிக்குட்டி மாதிரி இருக்கீங்க, அவன மாதிரி எல்லாம் நம்ம யாராலையும் கட்டுப்பாடாட இருக்க முடியாது லூசு என்று பதில் கூறினான். ஆமா, இவர் பெரிய ஹீரோ பாரு, என்ன பண்ணின்னு சொல்ல வந்துட்டாரு. போடா டேய், நீதாண்டா பண்ணி. முத்தாண்ணா, இங்க இன்னும் அஞ்சு பூரியை எடுத்துட்டு வாங்கண்ணா என்று கூறி சிரித்தான் கௌதம். அவனை பார்த்த அனைவரும் சிரித்து கொண்டே சாப்பிட துவங்கினர். அப்பொழுது ஜான், சூர்யா, உங்க ஊரை பத்தி கொஞ்சம் சொல்லு என்று கேட்டான். எங்க ஊரை பத்தி எனக்கு அவ்வளவா ஞாபகம் இல்லடா, இவ்வளவு வருஷத்துல கண்டிப்பா எல்லாம் மாறி இருக்கும், எனக்கு ரொம்ப ஆர்வமா தான் இருக்கு என்று கூறினான் சூர்யா. உன் தங்கச்சி உமாவை கல்யாணம் பண்ண போற மாப்பிள்ளைய நீ பார்த்திருக்கியா சூர்யா என்று ராம் கேட்டான். இல்லடா ராம், நான் சின்ன வயசுல அவன்கிட்ட பேசியிருக்கிறேன், அப்படிதான் நினைக்கின்றேன். எங்க ஊர் பையன் தான், ஆனால் நான் அவனை பார்த்ததில்லை, எப்படி இருக்கிறான்னு கூட தெரியாது. என் தங்கச்சிக்கு பிடிச்சிருந்தத எனக்கு அதுவே போதும். என் தங்கச்சியை நான் ரொம்ப நாள் கழிச்சு பார்க்க போகிறேன் என்று பெருமூச்சு விட்டான் சூர்யா.
நண்பர்கள் அனைவரும் உணவருந்திவிட்டு சோஃபாவில் அமர்ந்தனர். சரிடா, இன்னும் கால் மணி நேரத்துல கிளம்பலாம். எல்லாத்தையும் செக் பண்ணுங்கடா. அட்லீஸ்ட் ரெண்டு மாசத்துக்கு தேவையான எல்லாமே இருக்கிற மாதிரி பாத்துக்குங்கடா என்றான் சூர்யா. சரிடா, ஆனா போன வேகத்துல உங்க அம்மா திருப்பி அனுப்பாம இருந்தா சரி என்று கூறி சிரித்தான் மனோஜ். நண்பர்கள் முடிவு செய்தவாறே அனைத்தையும் எடுத்துக்கொண்டு காரை நோக்கி நடந்தனர். வேலைக்காரன் முத்து வீட்டு வாசல் வரை வந்து அவர்களை வழி அனுப்பினான். காரில் ஏறப் போகும் பொழுது அவர்கள் ஊர் பேர் என்ன சொன்ன என்று கேட்டான் கௌதம். ராஜமங்கலம் கிராமம் என்று சொன்னான் சூர்யா. அதை அவன் சொன்னதும் அவனை சுற்றி இருந்த சூழல் மாறி காற்று ஆங்காங்கே சுழன்று வீசத் தொடங்கியது. மரக்கிளைகள் பேயாட்டம் ஆடின. மனோஜின் தோட்டத்தின் மலர்கள் அனைத்தும் ஒரே சமயத்தில் உதிர்ந்து விழுந்தன. வானில் பளிச் பளிச் என மின்னல் மின்னியது. இந்த திடீர் மாற்றம் அனைவரையும் திடுக்கிட செய்தது. சூர்யா, மழை வரும் போல இருக்கிறது என்றான் மனோஜ். அடப்பாவி, ஊருக்கு கிளம்ப போற நேரத்திலேயா இப்படி மழை காத்து அடிக்கணும் என்று புலம்பினான் கௌதம். அவன் மனதிற்குள் ஒருவேளை ஜான் சொன்ன மாதிரி அது பேய் இருக்கிற ஊரா இருக்குமோ என்று பயந்தான். ஆனால் பயத்தை வெளிக்காட்டவில்லை. பாய்ஸ், வண்டியில ஏறுங்க, சீக்கிரம் கிளம்பலாம், மழை வர மாதிரி இருக்கு என்று சூர்யா கூற ஐவரும் காருக்குள் ஏறிக்கொண்டனர். சூர்யா தான் ஓட்டுநர் இருக்கையில் அமர்ந்து வண்டியை ஓட்டினான். வண்டி புறப்பட துவங்கியது. அதே சமயம் ராஜமங்கலம் கிராமத்தில் சீதாலட்சுமியும் மணிமேகலையும் இன்று சூர்யா வருவதாக கூறியதால் அவன் பேரில் சிவன் கோவிலில் அர்ச்சனை செய்துவிட்டு அவர்கள் ஊருக்கு அவர்களுக்கு வரப்போகும் ஆபத்து அறியாமல் வீட்டை நோக்கி நடந்து கொண்டிருந்தனர். அப்பொழுது மணிமேகலை, அண்ணி, நம்ம பசங்க கிளம்பிட்டாங்களா என்று கேட்டாள். உமா பாதி வழியில வந்துட்டு இருக்கா, சூர்யா இப்போது கிளம்பியிருப்பான்னு நினைக்கிறேன் என்றார் சீதாலட்சுமி. எல்லாமே நல்லபடியா நடக்கணும் அண்ணி என்று மணிமேகலை சொல்லி கொண்டிருக்க அப்பொழுது காற்று அசாதாரணமாக வீசத் தொடங்கியது. காலை வெயிலிலும் வானம் கருத்து கோவிலில் மந்திரித்துக் கொண்டிருந்த வந்த தாயத்து மற்றும் பிரசாதத்தை அனைத்தும் மண்ணில் விழுந்தது. இதை பார்த்தவர்கள் இதயத்தில் பீதி ஏற்பட துவங்கியது. மணிமேகலை சீக்கிரம் சீக்கிரமாக நடக்க ஏதோ சரியில்லை என்று உடல் நடுங்க கூறினார் சீதாலட்சுமி. அப்பொழுது ஒரு பெண்ணின் சிரிப்பு சத்தம் அந்த ஊர் எங்கும் எதிர் ஒலித்தது. ஓடுங்க ஓடுங்க என்று சிரித்தாள். காற்று சுழன்று அடிக்க காற்றில் அவள் சிரிப்பு சத்தம் எதிர் ஒலித்தது. பின் மெதுவாக மறைந்தது.
மர்மம் தொடரும்.